Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தந்த இந்த புதிய மாதத்திற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்தில் தியானிக்கும்படியாய் கர்த்தர் தந்ததான வேத வசனத்தை எடுத்துக்கொள்வோம். ரோமருக்கு எழுதின நிருபம் பதினோராம் அதிகாரம் இருபதாவது வசனத்தினுடைய இரண்டாவது பகுதி. நீ விசுவாசத்தினாலே நிற்கிறாய், மேட்டிமை சிந்தையாயிராமல் பயந்திரு. You stand by faith, do not be arrogant but tremble. இந்த வசனத்தை முழுவதுமாக வாசிக்கும் பொழுது, அவிசுவாசத்தினாலே அவைகள் முறித்து போடப்பட்டன, நீ விசுவாசத்தினாலே நிற்கிறாய், மேட்டிமை சிந்தையாயிராமல் பயந்திரு என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த மாத செய்திகளின் துவக்கமாக விசுவாசிக்கிறவன் நிற்கிறான், மறுக்கிறவன் வீழ்கிறான் என்ற தலைப்பின் கீழே தியானிக்க போகிறோம். Believer stands, denier falls என்று சொல்லி கண்களை மூடுவோம். கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்துவோம். எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிற புதிய மாதத்திற்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கர்த்தாவே எங்களை மேல அன்பு வைத்து தயவு பாராட்டி நீர் எங்களை ரட்சித்திருக்கிறீர். எங்களை தேற்றுகிற தேவன் ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்கிறவர், எங்களை ஆறுதல் படுத்துகிறவர், எதிர்காலத்தை குறித்து வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறவர், அவைகளை எல்லாம் கர்த்தாவே நீர் நிறைவேற்றுகிற தேவன். அதே நேரத்தில் கர்த்தாவே நாங்கள் நேர்வழியாய் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே எங்களுக்கு எச்சரிப்பான வார்த்தைகளையும் கர்த்தர் நீர் தருகிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படிப்பட்டதான இந்த வசனத்திற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இதனுடைய காரியங்களை நாங்கள் அறிந்து கொண்டவர்களாக, முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டவர்களாக நாங்கள் செயல்பட ஆண்டவர் உதவி செய்வீராக. கர்த்தராகிய இயேசு Christ வை நாம் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இந்த முழு வசனத்தை நீங்க வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அவிசுவாசத்தினாலே அவைகள் முறித்து போடப்பட்டன, நீ விசுவாசத்தினாலே நிற்கிறாய், மேட்டிமை சிந்தையாயிராமல் பயந்திரு. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு போர்ஷன் இந்த பகுதியில காணப்படுது. ஒரு இல்லஸ்ட்ரேஷன், ஒரு சில காரியங்களை வைத்து ரட்சிப்பை குறித்தும் எப்படி அதில் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்கிறதான காரியத்தை குறித்தும் அவர் விளக்குகிறார். ஸ்பெசிஃபிக்காக இஸ்ரவேலர்களையும் புறஜாதியிலிருந்து அழைக்கப்பட்டதான நம்மையும் ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா வைத்து நமக்காக கொடுக்கிறதான செய்தி தான் இந்த பகுதியிலே காணப்படும். அப்புறமா நீங்கள் அவசியமாக ஏழாவது வசனத்திலேருந்து இருபத்தி நாலாவது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்க. அதை குறித்தான செய்திகளை இந்த மாதத்திலே நம்ம பார்க்கலாம். ஆனால் அவசியம் நீங்கள் அதை வாசிக்க வேண்டும். ஏன் இப்படியாக பவுல் வந்து இல்லஸ்ட்ரேட் பண்ணுகிறார் அப்படின்றது உங்களுக்கு புரியும். முதலாவதாக இஸ்ரவேலருடைய அவிசுவாசம் புறஜாதியாரின் நன்மைக்கு, அதாவது புறஜாதியார் விசுவாசிகள் ஆவதற்கு ஏதுவாக அமைந்தது அல்லது தேவனால் பயன்படுத்தப்பட்டது. அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் அழைத்து அவர்களுக்கு ஆணைகளை வாக்குத்தத்தங்களை கொடுத்து உடன்படிக்கை செய்தார். அதாவது அவர்களை மீட்டெடுத்தார், ரட்சித்தார், தன்னுடைய ஜனம் என்று சொன்னார். ஆனால் அவர்களோ அதில் நிலை நிற்காதபடி அவர்கள் விழுந்தபோது அவர்களுடைய அந்த விழுந்தார்கள் அல்லவா, அந்த கீழ்ப்படியாமையை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் என்ன பண்ணார், அதை பயன்படுத்தினார். கர்த்தரால் அவர்கள் விழலை. நம்ம வந்து வாசிக்கலாம், ஆனால் பார்க்கிறதற்கு அப்படியாக தோன்றும் அந்த வார்த்தைகள். ரோமர் பதினோராம் அதிகாரத்திலேயே அந்த எட்டுல இருந்து பதினொன்று வரைக்கும் நம்ம வாசிக்கலாம். அதற்கு மேலே இருக்க சில வசனங்கள். கன நித்திரையின் ஆவியையும் காணாதிருக்கிற கண்களையும் கேளாதிருக்கிற காதுகளையும் தேவன் அவர்களுக்கு கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடியாயிற்று. அன்றியும் அவர்களுடைய பந்தி அவர்களுக்கு சுருக்கும் கண்ணியும் இடறுதற்கான கல்லும் பதிலுக்கு பதிலளித்தலுமாய் இருக்க கடவது. காணாதபடிக்கு அவர்களுடைய கண்கள் அந்தகாரப்பட கடவது. அவர்களுடைய முதுகை எப்பொழுதும் குனிய பண்ணும் என்று தாவீதும் சொல்லியிருக்கிறான். இப்படி இருக்க விழுந்து போகும்படிக்கா இடறினார்கள் என்று கேட்கிறேன். அப்படியல்ல, அவர்களுக்குள்ளே வைராக்கியத்தை எழுப்பத்தக்கதாக அவர்களுடைய தவறுதலினாலே புறஜாதிகளுக்கு ரட்சிப்பு கிடைத்தது என்கிறதான ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அவர்கள் கீழ்ப்படியாமைக்குள்ளதான் காணப்பட்டார்கள், அவர்கள் விழுந்தார்கள் அல்லது இடறினார்கள். ஆனாலும் கூட அந்த காரியத்தை கர்த்தர் புறஜாதிகளுடைய ஆசீர்வாதத்திற்கு, புறஜாதிகளை ரட்சிக்கிறதற்கு அவர்களுடைய தவறுதலை ஆண்டவர் பயன்படுத்தினார் என்று சொல்லி நீங்க வேதத்துல வாசிக்கிறீங்க. ஒரு ஆச்சரியமான காரியம். அதை வாசித்து பார்க்கும்போது தேவன் தான் அவர்களை இடர செய்தார் என்பதை போல தோன்றும். அப்படி அல்ல. வருகிற நாட்களில் அதை குறித்தெல்லாம் நம்ம அதிகமாக நம்ம பார்ப்போம். இரண்டாவதாக புறஜாதியாரின் அவிசுவாசம், அதாவது நம்ம நம்மளுடைய அவிசுவாசம் யாருக்கும் நன்மையாக அமைய போவதில்லை. அவர்களுடைய அவிசுவாசம் யாருக்கு நன்மையாக அமைந்தது? புறஜாதியார். இஸ்ரவேலருடைய அவிசுவாசமானது புறஜாதியாருக்கு ஆசீர்வாதமாக அல்லது நன்மையாக ரட்சிப்பாக அமைந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறதான புறஜாதியாரான நாம இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகள். ஆனால் நாம ஒருவேளை இடருவோம் என்று சொன்னால் அல்லது அவிசுவாசிகளாக மாறுவோம் என்று சொன்னால் இது யாருக்காவது ஆண்ட ஆசீர்வாதமா கர்த்தர் பயன்படுத்துவாரா, யாருக்காவது நன்மையா அமையுமா அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா சான்ஸே கிடையாது. இப்ப வேதத்துல இருக்க இந்த எக்ஸாம்பிள் எடுத்துட்டு பாருங்க, அவங்க விழுந்தாங்க, ஆனா கர்த்தர் வந்து அவர்களை கொண்டு அநேகரை ஆசீர்வதிச்சாரு. அதாவது அவர்களுடைய தவறினாலே கீழ்ப்படியாமையினாலே அநேகரை ஆசீர்வதிச்சிட்டாரு அப்படின்னு நம்ம எண்ணி நாமளும் விழுந்தா அநேகருக்கு ஆசீர்வாதமா மாறிடலாம், அல்லது நம்மளும் ஒரு நாள் திரும்பவும் ஆண்டவருக்குள்ள வந்துடலாம் என்று நம்ம எண்ணக்கூடாது என்பதற்காக தான் இந்த துவக்க செய்தியவே நான் உங்களோட கூட பகிர்ந்து கொள்கிறேன். அவர்களுடைய கீழ்ப்படியாமை புறஜாதியான நமக்கு ஆசீர்வாதமாய் அமைந்தது. ஆனால் நம்முடைய கீழ்ப்படியாமை வேற யாருக்காவது ஆசீர்வாதமாக அமையுமா என்று சொன்னால் நிச்சயமாக அமைய போறதே கிடையாது. அழிவுக்கு தான் அது ஏதுவாய் காணப்படும். அதனால்தான் பவுல் அதை இல்லஸ்ட்ரேட் பண்ணுகிறார். அடுத்ததாக புறஜாதியார் விசுவாசத்தில் நிலைத்திருந்தால் நித்திய வாழ்வை அடையலாம். ரோமர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல நீங்க இப்படி வாசிப்பீங்க. ஆகையால் தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார், விழுந்தவர்களிடத்திலே கண்டிப்பையும் உன்னிடத்திலே தயவையும் காண்பித்தார். அதாவது நம்மிடத்திலே, புறஜாதியாரிடத்திலே. அந்த தயவிலே நிலைத்திருப்பாயானால் உனக்கு தயவு கிடைக்கும், நிலைத்திராவிட்டால் நீயும் வெட்டுண்டு போவாய் என்று சொல்லி நாம வந்து நம்முடைய ரட்சிப்பை இழந்து விட முடியும். எப்படி என்று சொன்னால் அவிசுவாசத்துக்குள்ள போனா. இதெல்லாம் நீங்க வந்து பவுல் இல்லஸ்ட்ரேட் பண்ணும்போது அல்லது இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுது அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஏன் அப்படி சொல்லுகிறேன்? அவர்களுடைய தவறுதல் நமக்கு ஆசீர்வாதம் அமைந்தது, நம்முடைய தவறுதல் வேற யாருக்கும் ஆசீர்வாதமாக அமைய போறதில்லை. அதுக்கு முக்கியமான ரொம்ப சிம்பிளான காரியம், அவர்கள் என்ன விசுவாசிக்காம இருக்கிறாங்க சிந்திச்சு பாருங்க. இஸ்ரவேலர்கள் என்ன காரியத்தை விசுவாசிக்கவில்லை? இயேசுவானவருடைய அந்த முதல் வருகையவே அவர்கள் விசுவாசிக்கவில்லை. தங்களுடைய மேசியாவினுடைய முதல் வருகையவே அவர்கள் விசுவாசிக்கவில்லை. ஆனால் நாம் அப்படி அல்ல. நமக்கு சுவிசேஷம் வந்தபோது Christ நமக்காக வந்தார், நம்மை மீட்டார் என்று விசுவாசிக்கிறோம். ஆனபடினாலே இன்றைக்கு நாம வந்து அவிசுவாசத்துக்குள்ளே நம்ம போவோம் என்று சொன்னால் நமக்கு வந்து அதுக்கப்புறம் லைஃபே கிடையாது, நித்திய ஜீவன் என்பது கிடையாது. இதுதான் எபிரேய புஸ்தகத்துல நீங்கள் ஆறாம் அதிகாரத்துல எல்லாம் தொடர்ந்து வாசிப்பீங்க. மறுபடியும் அவர்களை புதுப்பிக்க கூடாது. ஆனால் அவர்களுடைய நிலை அப்படி கிடையாது. அவருடைய முதல் வருகையவே வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் விசுவாசியாதவர்களாய் காணப்படுறாங்க. அப்ப நீங்க தொடர்ந்து இதை வாசிக்கும் போது கர்த்தரே அவர்களுடைய அவிசுவாசத்தை என்ன பண்ணுவாராம், எடுத்து போடுவாராம். அவர்கள் விசுவாசிகளாய் மாறுவார்கள். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மேசியாவை அடையாளம் கண்டு கொள்ளுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த அந்த பகுதியை நீங்க வாசித்தீங்கன்னா இஸ்ரவேலர்களுக்கு செய்தி அல்ல, புறஜாதியிலிருந்து ரட்சிக்கப்பட்டதான மனிதர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறதான செய்தி என்ன அப்படின்னா, நீ மேட்டிமையா என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. தேவன் வந்து பாத்தீங்கன்னா அவர்களிடத்துல தயவு பாராட்டல, அவர்களை கண்டித்தார். ஆனால் வந்து பாத்தீங்கன்னா புறஜாதியாய் காணப்பட்ட, அவர் அறியாத ஜனமாய் காணப்பட்ட உன்னிடத்துல இரக்கம் பாராட்டினார், தயவு பாராட்டினார். அந்த தயவுல நீ என்ன பண்ண வேணும், நிலைத்து இருக்க வேண்டும். எது வரைக்கும்? அவருடைய அடுத்த வருகை வருகிற வரைக்கும் நிலைத்து இருக்க வேண்டும் என்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா பவுல் அப்போஸ்தலன் அந்த நாளிலே வந்து பாத்தீங்கன்னா புறஜாதியிலிருந்து ரட்சிக்கப்பட்டு தேவ பிள்ளைகளாய் மாறினவர்களுக்கு கொடுக்கிறதான செய்தி. தொடர்ந்து வருகிற நாட்களிலே இதை குறித்து இன்னும் ஆழமாக நம்ம காரியங்களை பார்க்கலாம். கண்களை மூடுவோம். எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, இந்த பூமியிலே நீர் மனிதனாக வெளிப்பட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, எந்த இனத்தாரிடத்துல ஆண்டவரே, எந்த ஜாதியாரிடத்துல, எந்த தேசத்திலே வெளிப்பட்டீரோ அந்த தேசத்திலே, அந்த இனத்தாரிடத்துல, அந்த மக்களின் மத்தியிலே நீர் ஊழியத்தை செய்து ஆண்டவரை சுவிசேஷத்தை அறிவித்து அவர்கள் மூலமா இந்த சுவிசேஷம் பூமியெங்கும் பரவ வேண்டும் என்று சொல்லுகிறதான உம்முடைய திட்டத்தை விவரித்து நீ காண்பித்தீங்க. ஆனால் அவர்கள் அதிலே தவறின போது, முரட்டாட்டம் பண்ணின போது, கடின இருதயம் உள்ளவர்களாய் உம்மை தள்ளின போது ஆண்டவரே ஸ்தோத்திரம், அது உலகத்தில் உள்ள அநேக ஜனங்களுக்கு, உம்மை அறியாததான் அநேக ஜனங்களுக்கு, புறஜாதிகள் என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்பட்ட அநேகர் உம்முடைய பிள்ளைகளாக ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக மாறும்படியான பெரிதான ஸ்லாக்கியத்தை தந்ததை சுட்டி காண்பிக்கிறதான பவுல் அப்போஸ்தலன் தேவனுடைய இந்த தயவினாலும் இரக்கத்தினாலும் அவர்கள் வெட்டி போடப்பட்டாலும் நீங்கள் ஒலிவ மரத்திலே இணைக்கப்பட்டவர்களாய், Christ வோடே இணைக்கப்பட்டவர்களாய் நீங்க காணப்படுறீங்க. ஆனபடினாலே மேன்மை பாராட்டாதபடிக்கு காணப்படுங்க, பெருமை பாராட்டாதபடிக்கு காணப்படுங்க என்று சொல்லி ஆண்டவரே எங்களை பார்த்து ஒரு ஆலோசனை கொடுக்கிறதை நாங்கள் இந்த பகுதியிலே வாசிக்கிறோம். எங்களுக்கு இது பிரயோஜனம் உள்ளதாய் காணப்படுவதாக. அவர்களுக்கு ஒரு நாள் வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய அவபக்தியை கர்த்தர் நீர் கர்த்தாவே நீர் மாற்றுவீர், விலக்குவீர், அவர்களை சேர்த்து கொள்ளுவீர் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம். ஆனால் நாங்கள் விழுந்து போனோம் என்று சொன்னால் ஆண்டவரே நாங்கள் உம்மை ருசித்து பார்த்தோம், உம்முடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டோம், பரிசுத்த ஆவியினுடைய நன்மைகளை கண்டும் ஆண்டவரே உம்மை நாங்கள் தள்ளும் பொழுது ஆண்டவரே அது திரும்பவும் புதுப்பிக்க ஏதுவல்லாத ஒரு காரியத்திலே கொண்டு போய் நிறுத்திவிடும் என்பதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரே உம்மை உறுதியாய் பற்றி கொண்டு மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனைகள் உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு அது கொடுக்கப்படவில்லை என்றும் அந்த சோதனையை சகிக்க மேற்கொள்ளத்தக்கதான பலத்தையும் கிருபையையும் ஆண்டவரே நீர் தருகிறீர் என்பதையும் உணர்ந்து நாங்கள் உற்சாகம் கொள்ள கர்த்தர் தாமே நீர் கிருபை செய்வீராக. அதிகமாய் இந்த மாதத்திலே கர்த்தர் எங்களை பலப்படுத்துங்க கர்த்தாவே. கர்த்தருக்கென்று எழும்பி நிற்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நிலைத்திருந்தால் அது நித்திய ஜீவனுக்கு கொண்டு போகும் என்று சொல்லுகிற எச்சரிப்பின் முக்கியத்துவத்தை அறிந்தவர்களாய் செயல்பட கர்த்தர் தாமே கிருபை செய்வீராக. கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். இல்லையா? God bless.
இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை. மாறவே இல்லை, இயேசு மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை. நிர்மூலமாகல, நிர்மூலமாகல, கர்த்தர் மாறல, நான் நிர்மூலமாகல.